சென்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் இடம், அதுவும் ஃபார்ம் ஹவுஸோட இருக்கு. மொத்தம் பதினாறு ஏக்கர் இருக்கு. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ். கிணற வாங்க பார்ப்போம். கிணற பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும், ஆத்தண்ணி மாதிரி இருக்கு. குடிச்சு பாருங்க, குடிச்சு பார்த்துட்டு நீங்க இடத்த எடுத்தாலே போதும். கிணற பாருங்க, தண்ணி மேல வார அடகு, போர் இருக்கு, எல்லாமே இருக்கு, செழிப்பா இருக்கு. படிக்கட்டுலோடி நடந்து போனாலே போதும், கீழே போய் ஸ்விம்மிங் அடிச்சு குளிக்கலாம். தொட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. தொட்டி, தென்னை மரம், இல்லாத மரங்கள் ஐட்டமே இல்லை. சுத்தி பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் நிக்கி, பலா மரம் நிக்கி, செம் வேப்ப மரம் நிக்கி, எல்லா நாவப்பழ மரத்துல இருந்து எல்லா மரமும். அண்டிமா மரம் மட்டும் ஐநூறு மரம் இருக்கு. பதினாறு ஏக்கரும் பியூர் செம்மண், தார் ரோட்டு மேலே இருக்கு. எங்கன்னா
இடம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மூவேரிந்தாளின்னு ஊர் இருக்குது. எங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் திருநெல்வேலியிலேருந்து சங்கரன்கோயில் போகிற ஹைவே இருக்குது. ஹைவேலேருந்து கரெக்டாக இடையில மிடில் கரெக்டாக தேவர்குளம்னு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து உள்ளே வந்தோம்னா கரெக்டாக நாலு கிலோமீட்டர் வந்தால் அந்த இடத்துக்கு வந்துடலாம். ரோட்டு மேலேயே இருக்குது. ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடிக்கு மேலே இருக்குது. ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அண்டி செம்மண். கொஞ்சம் டெவலப் பண்ணால் போதும். இறங்கி டெவலப் பண்ணோம்னா பெரிய லெவலில் சொட்டு நீர் எல்லாம் போட்டு கிணறு தண்ணி வந்து உப்பு தண்ணிங்க பேருக்கே இட வழி இல்லை. பியூர் தண்ணி, பியூர் நல்ல தண்ணி, குடிக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நான் குடிச்சு பார்த்தேன். சுற்றி விவசாயமும் நட.